வள்ளலார் குண்டலினி யோகம் பண்ண சொன்னாரு, விளக்கு தியானம் பண்ண சொன்னாரு, வாசி யோகம் பண்ண சொன்னாருன்னு யூடியூப் தளங்களில் பல வீடியோக்களில் வள்ளலாரை பற்றியும் சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் தெரியாத பல சமயவாதிகள் மக்களை அறியாமையில் குழப்பிக் கொண்டுள்ளார்கள். 1851இல் தனது 28ஆம் வயதிலே யோகம் செய்தால் என்ன ஆகும் என்பதனை 20க்கும் மேற்பட்ட பாடல்களில் தெளிவான உரைகளை எழுதி அன்றே பதிப்பித்தார் வள்ளலார். அப்படி இருக்க வள்ளலார் எப்படி யோக தியான பயிற்சிகளை செய்திருப்பார்? யோகம் செய்வதினால் உடலில் என்ன ஆகின்றது என்பதனை வள்ளலாரைத் தவிர யாரும் இதுவரை இந்த மாபெரும் ரகசியத்தை உடைக்கவில்லை. அதாவது நமது மூர்த்திகளாகிய சக்தி நிலைகளை மூச்சுப் பயிற்சியினால் மேலும் கீழுமாக ஏறி இறங்குகிறது. அப்படி நாம் செய்வது ஒரு உயிரை கொன்று மீண்டும் பிறக்க வைத்து மேலும் அதனை கொல்வதற்கு சமம் என்று கூறுகிறார் வள்ளலார். கிட்டத்தட்ட யோகம் செய்வதென்பது கொலை செய்வதற்கு சமம்.